அண்ணன் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் புரட்சிகர வாழ்த்துக்கள். பார்வதியின் கருவில் உருவாகி பார்வதியின் கருவில் உருவாகி வேலுப்பிள்ளை கையில் தவழ்ந்தோடி வல்வெட்டி துறையில் விளையாடி தமிழ் தாய்மார்களின் கண்ணீர்களை துடைக்க துவக்கேந்தி மூவாயிரம் ஆண்டுக்கு முந்தைய மூவாயிரம் ஆண்டுக்கு முந்தைய புறநானூற்று வீரத்தை பறைசாற்றிய மாவீரன் எங்கள் தலைவர் பிரபாகரன் பிறந்த நாளை கொண்டாடுவதை விட இந்த தமிழினத்திற்கு வேறு என்ன சிறப்பு இருந்துவிட முடியும்? அறிவார்ந்த பெருமக்களே, இங்கு எல்லாரும் சொல்றாங்க தமிழின தலைவர் என்று தன்னை அடையாளப்படுத்த வேண்டும் என்று ஒரு கூட்டம் வேலை செய்யுது. தலைவர் என்கிற பொறுப்பு அது தானாக வர வேண்டும். நம்ம போய் ஐயா என்னை தலைவர்னு சொல்லுங்க, ஐயா என்னை தலைவர்னு சொல்லுங்கன்னு பிச்சை எடுக்க கூடாது. தலைவர் என்கிற பொறுப்பு தகுதி பார்த்து வருவது. ஏன் பிரபாகரன் தலைவர்? பதினெட்டு வயதில், இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகள் பதினெட்டு வயதில் தன் பெற்றோர் கொடுக்கிற காசை தன் பெற்றோர் கொடுக்கிற காசை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு காதலிக்கு ரோஜா பூ வாங்கி கொடுக்கலாமா, காதலிக்கு என்ன பரிசு வாங்கி கொடுக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்த போது நூத்தி ஐம்பது ரூபாயை சேமித்து வைத்து தன் இனத்திற்கு துப்பாக்கி வாங்கியவர் எங்கள் தலைவர் மேதகுவே பிரபாகரன். அதனால்தான் அவர் தலைவர். அவர்தான் தலைவராக இருக்க தகுதி பெற்றவர். அறிவார்ந்த பெருமக்களே, இந்தியா எங்கள் தலைவரை இந்தியா அழைத்து பேச்சுவார்த்தை நடத்திய போது தெரியும் தலைவருக்கு இந்தியா என்பது ஒரு வல்லாதிக்க நாடாக இருக்கிறது, வளரும் நாடாக இருக்கிறது, அது உதவி கேட்டால் கிடைக்கும் என்பது தெரியும். இந்திரா காந்தி அம்மையார் அழைத்து உங்களுக்கு நாங்கள் எப்படி ஈழம் பெற்றுத் தர வேண்டும் என்று கேட்டபோது, நீங்கள் எந்த உதவியும் செய்ய வேண்டாம், எங்கள் நாட்டை நாங்களே கட்டமைத்துக் கொள்கிறோம் என்று சொன்னான் அல்லவா, அதற்கு பேர் தான் தலைமை பண்பு. அதுதான் தலைவருக்குரிய அடையாளம். தலைவர் என்கிற பொறுப்பு தானாக வர வேண்டும், பிச்சை எடுக்க கூடாது. என்னை தமிழின தலைவர்னு சொல்லுங்க, நான் எல்லா இடங்களிலும் என் தகப்பன் பெயரை வைத்தாவது தலைவர் என்று ஆக்கிவிடுவேன் என்று கனவிலும் நினைத்துக் கொள்ளாதீர்கள். உலக தமிழினத்திற்கு ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் அது மேதகுவே பிரபாகரன் அவர்கள் மட்டும்தான். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் சிலைகள் அத்தனையும், நீங்கள் வைத்த பெயர்கள் அத்தனையும் ஒரு நாள் தலைவர் பிரபாகரன், தலைவர் பிரபாகரன், தலைவர் பிரபாகரன் என்று நாங்கள் முழங்குகிறோமா இல்லையா என்று பார். எல்லா இடங்களிலும் தலைவர் பிரபாகரன் என்ற பெயர் இருக்கிறதா என்று பாருங்க. நாம் தமிழர் கட்சியினருக்கு அக்கா மரியா ஜெனிஃபர் அவர்கள் சொன்னது போல ஒன்றை சொல்லி முடிக்க விரும்புகிறேன்.
அண்ணல் அம்பேத்கர் சொன்னதுதான், அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. ஒரு தமிழின துரோகியை தமிழின தலைவர் என்று கொண்டாட வைப்பது அதிகாரம் என்றால், உண்மையான தமிழின தலைவரை நாம் கொண்டாடுவதற்காக அந்த அதிகாரத்தை நாம் பெற வேண்டும். எந்த சட்டமன்றத்திலும் எந்த பாராளுமன்றத்திலும் பிரபாகரன் பிரிவினைவாதி, பிரபாகரன் தீவிரவாதி என்று சொன்னார்களோ அதே சட்டமன்றத்திலும் அதே பாராளுமன்றத்திலும் தலைவர் பிரபாகரன் வாழ்க என்ற கோஷம் எழும்பணும். அந்த ஒற்றை காரணத்திற்காக அத்தனை சுயநலத்தையும் விட்டுட்டு பொதுநலமாக அத்தனை பேரும் உழைத்து சட்டமன்றத்திற்குள்ளும் பாராளுமன்றத்திற்குள்ளும் Naam Tamilar கட்சி பிள்ளைகள் பிரபாகரன் உடை உரித்த ஆடையோடு போகணும். அந்த ஒற்றை காரணத்தை இன்றைக்கு நெஞ்சிலேந்தணும். தலைவர் சொன்னதுதான், என்னை அம்பேத்கர் சொன்னதுதான், என்னை நீங்கள் கடவுளாக்கி வழிபடாதீர்கள், தோற்று விடுவீர்கள், என்னை ஆயுதமாக்கி புரட்சி செய்வீர்கள், வென்று விடுவீர்கள். தலைவரை ஆயுதமாக்கி, தலைவருடைய தன்னலமற்ற போக்கை ஆயுதமாக்கி நாம் போராடணும். தன்னுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கேட்டவர் தலைவரா அல்லது தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் களத்தில் பலி கொடுத்த மாவீரன் தலைவரா என்கிற மாபெரும் யுத்தம் இங்க நடந்துட்டு இருக்கு. நம்ம சாதாரண நினைக்க கூடாது. இந்த மண்ணில் தமிழின தலைவர் என்றால் அது பிரபாகரன் தான் என்று நிறுவ வேண்டிய கடமை இருக்கிறது, கட்டாயம் இருக்கிறது. இது பிரபாகரனின் காலம். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
மாநில ஒருங்கிணைப்பாளர் மு களஞ்சியம்.